ஆசிரியர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் சங்க காலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட வரலாறு. தமிழ் எப்படி தோன்றியது, எப்படி சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்தாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த டாபிக் ஃபுல்லாக இருக்கும். இந்த டாபிக் ரொம்ப சின்னது தான், ரொம்பலாம் பெருசாக இருக்காது. அதே சமயம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். தமிழில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய டாப்பிக்கில் இதுவும் ஒன்று. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை நான் உங்ககிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறவங்கள பார்த்தா சிரிக்கிறதா அழறதானே தெரியலங்க. நேற்று நைட்டு செவன் ஓ கிளாக் நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு மேக்ஸ் டெஸ்ட்டு நடக்கும், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் மற்றும் ஜிகே ஃபுல்லாக டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டு கீழே ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. என்னென்னா, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பேராசை, BEO exam நோட்டிஃபிகேஷனே இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் புரியல, நான் என்ன பேராசைப்பட்டேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்ககிட்ட யார்கிட்டயாவது நான் அமௌண்ட் வாங்கிட்டு நான் கிளாஸ் டீச் பண்ணிகிட்ருக்கேன்னா, இல்லை ஒரு வேளை அமௌண்ட் வாங்கிட்டு டெஸ்ட் பேட்சுக்கு சும்மா ஏதோ கடமைக்காக கொஷின் கொடுத்துட்ருக்கேன்னா, எதுக்காக அப்படி போட்டாருன்னு எனக்கு தெரியல. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் பாஸ் பண்ணலாம், sixty mark, seventy mark, eighty mark இப்படி வாங்கலாம். ஆனால் அது வந்து ஜஸ்ட்டு பாஸ் மார்க்காக தான் இருக்குமோ ஒழிய அது வந்து நமக்கு போஸ்டிங் தராது. நமக்கு போஸ்டிங் வேணும்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கணும். Hundred plus hundred and ten plus எடுத்தால் தான் நமக்கு போஸ்டிங்குன்னு கன்ஃபார்ம் ஆக முடியும். அப்படின்னும் போது நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து BEO எக்ஸாமுக்கு டூ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்களாம் இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கோங்க, இந்த விஷயமே நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு எக்ஸாமில் அது நல்லா கை கொடுக்கும். நம்ம எக்ஸாம் டைமில் ஹரிபரியாக படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக செவன்ட்டி மார்க் எயிட்டி மார்க் தான் எடுக்க முடியும். இதில் நான் எந்த விதத்தில் பேராசைப்பட்டேன் அப்படின்றது எனக்கு நிஜமாலுமே புரியல. இதே யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கவங்க ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் BEO எக்ஸாமுக்கு அமௌண்ட் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டால் கூட தௌசண்ட் ருபீஸ் வாங்குறாங்க. எதுவுமே டீச் பண்ணுறதில்ல, எந்த இதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் மட்டும் போட்டாவே தௌசண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. நான் இன்ன வரைக்கும் உங்கள் யார்கிட்டையும் ஒரு பைசா கேட்டதும் கிடையாது. அமௌண்ட்டை பற்றி எனக்கு ஒரு திங்கிங் கூட வந்ததே கிடையாது. ஆனால் நம்ம கிளாஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கமெண்ட் வந்ததும் அது சிரிக்கிறதா அழறதானே தெரியல. It's okay, அவர் எந்த மனநிலையில் போட்டாருன்னு தெரியல. பட் நீங்கள் என்னோட சேனலுக்குன்னு இல்லை, எங்கேயா இருந்தாலும் ஒரு கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. ஒருவேளை அவங்க நினச்சிருப்பாங்களோ, இவங்க வந்து இப்படிலாம் வீடியோ போடுறதுனால இவங்களுக்கு பெருசாக நான் அமௌண்ட் நல்லா வருது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. என்னோட ரெவின்யூ சார்ட்டையே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன்னு.
நம்ம கிளாஸ் வீடியோவோட ரெவின்யூ சார்ட்டு தாங்க. யூடியூப்லேருந்து பாருங்கள், எனக்கு நிறைய அமௌண்ட் வந்துட்டுருக்கு பாருங்கள். B E O exam class eight விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அந்த வேர்ட் ப்ராப்ளம்ஸ் அந்த சம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, கிளாஸ் எயிட்டோடது எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு பாருங்கள். Zero point five nine U S dollar. ஒரு டாலர்னால் நைன்ட்டி ருபீஸ் வச்சுக்கோங்க. ஒரு டாலர் நைன்ட்டி ருபீஸ்னால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைன் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு அதில் எவ்வளோ அமௌண்ட் வந்துடும்? ஒரு நாளைக்கு நான் ஒரு வீடியோ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணுன்னா நான் அதுக்கு நிறையா ரெஃபர் பண்ணணும். நான் நார்மலாக சும்மா ஸ்கூல் புக்லேருந்து உங்களுக்கு நான் எதுவுமே எடுத்து கொடுத்தது கிடையாது. அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி டீச் பண்ணலான்றதை யோசித்து அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் ரெடி பண்ணி அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அது அதில் நிறையா ப்ரொசீஜர்லாம் இருக்குது. வீடியோஸில் எம்பிஎல்லாம் ரெடியூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட எம்பியை குறைக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் பண்ணி ஃபைனலாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். இதுக்கே எனக்கு ஒன் டே ஆயிரும். ப்ளஸ் என்னோடய ஒர்க்ஸையும் நான் பார்க்கணும். இதில் எனக்கு ஒன் டேக்கு ஒரு டாலர் வச்சுக்கோங்க. ஒரு டாலர் இதில் இல்லை, பட் ஒன் ஒரு டாலர் வச்சுக்கோங்க, நைன்ட்டி ருபீஸ். நைன்ட்டி ருபீஸை வாங்கி நான் என்ன பேராசைப்பட்டிருப்பேன் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னு எனக்கு நிஜமாக புரியலங்க. நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருக்கீங்களா? இந்த கொஷின் நான் உங்களுக்கு டெஸ்ட் வச்சேன்னா அதில் வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும். ஏன்னா இந்த கொஷின்ஸ் மட்டும் டைப் பண்ணி கொடுக்கறதுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்பேன். அவங்களுமே எனக்காக கொஞ்சம் பண்ணி தருவாங்க, ஃப்ரீயாகவே பண்ணி தருவாங்க எனக்காக. உங்கள்கிட்ட போயிட்டு கொஞ்சம் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கன்னு நான் என்னால் ஆர்டர் போட முடியுங்களா? ஏன்னா நமக்காக அவங்க செய்கிறாங்க, நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். உனக்கே ரெவென்யூ கம்மியாக வருதேம்மா, அப்புறம் ஏம்மா நீ வீடியோ போட்டுட்ருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லுவேன், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நான் எப்பயும் அதை நம்புவேன். It's okay, விட்டுறலாம். சார், நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சா பாருங்கள். அப்படி இல்லைன்னா எங்கே உங்களுக்கு வந்துட்டு பேராசை இல்லாமல் கிளாஸ் நடத்துகிறாங்களோ அங்கே நீங்கள் தாராளமாக பாருங்கள். நான் வேணான்னு சொல்லலை. நான் ஆல்ரெடி இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்லியிருப்பேன், என்னோடதை மட்டும் நம்பி படிங்க அப்படின்னு. நான் என் என்னதை மட்டும் நம்பி படிங்க, என் சேனலை மட்டும் பாருங்கள் அப்படின்னு நான் என்றைக்கும் சொல்ல மாட்டேன். என்னதை தாண்டி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே எங்கே வேணாலும் படிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணணும். இதுக்காக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னக்குள்ளே உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும். அதை மட்டும் பாருங்கள். இதை தான் நான் சொல்லியிருக்கேன். ரெகுலராக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். நம்ம கிளாஸ் பார்க்கலாங்களா? இன்றைக்கு நம்ம ரெண்டு புக்கில் இருக்கிற டேட்டாவை ரெஃபர் பண்ண போகிறோம். சங்ககாலம், சங்ககாலம்னா என்ன அப்படின்றத மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம எப்போவுமே ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குண்டான டேட்டா சொல்லிவிடுவோம். இதில் இருக்க டேட்டா என்னென்னா, முதற் சங்கம் ஃபஸ்ட்டு சங்கம் வளர்த்தவர்கள் யாருன்னா பாண்டியர்கள் தான் வளர்த்தாங்க. அவங்க எதுக்காக வளர்த்தாங்கன்னா நிறைய தமிழ் நூல்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக புலவர்களுக்கு நிறைய பொற்கிழி, அப்புறம் நிறைய நிலங்கள், அப்புறம் அவங்கள வந்து அரசு கட்டிலில் உட்கார வச்சு கௌரவிச்சு இந்த மாதிரி நிறைய தமிழ் நூல்களை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கினாங்க.
இந்த முதற் சங்கம் ரெண்டாவது சங்கம் தான் கபடாபுரத்தில் இருந்துச்சு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு சங்கங்கள் வந்து கடற்கோளில் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் மூன்றாவது சங்கம் வந்துச்சு. அந்த மூன்றாவது சங்கத்தில் தான் நமக்கு என்ன கிடைச்சதுன்னா தொல்காப்பியம், அகத்தியம் இந்த மாதிரி நிறைய நூல்கள் கிடைச்சிது. முதற் சங்கத்தில் யாரெல்லாம் புலவர்களாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்கன்னா சிவபெருமான் இருந்திருக்காரு, அப்புறம் முருகர் அவர் இருந்திருக்காரு, அதாவது அவரை முருகவேல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அகத்தியர், இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இரண்டாவது சங்கத்தப்ப தான் தொல்காப்பியர்லாம் வராங்க. முதல் சங்கம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல் சங்கம் வந்து தென்மதுரையில் நடந்துச்சு. நெக்ஸ்ட்டு இடை சங்கம். இடை சங்கம் வந்து கபடாபுரத்தில் நடந்துச்சு. இறுதியாக கடை சங்கம் வந்து வடமதுரையில் நடந்துச்சு. இப் வடமதுரைன்றது இப்போ இருந்துட்டு இருக்க மதுரையில், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு சங்கம் தான் அழிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே வந்து முதற் சங்கம் வந்து குமரிக்கு தென்பால் பால் கடற்கோளுக்கு முன் பரந்திருந்த நிலப்பகுதி, அதாவது தென் மதுரையில் தான் நிலவி இருந்தது. அந்த சங்கத்தில் அகத்தியர், முரஞ்சியூர் நாகராயர் முதலிய ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புலவர்கள், ஃபஸ்ட்டு சங்கத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புலவர்கள் இருந்தாங்க. அவர்களால் பாடப்பட்டவை தான் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு முதலான நூல்கள். இந்த சங்கம் வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வருஷம் நிலவுச்சான். இதில் புலவர்களாக இருந்தவர்களும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகத்தியமே இலக்கண நூலாக பின்பற்றப்பட்டது. இது இம்பார்ட்டன்ங்க. அகத்தியம் தான் இதுக்கான இலக்கண நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து இறையனார் களவியல் உரையிலையும் அதை தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் இருக்கிற டேட்டாவை நீங்கள் சும்மா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்டா நான் பின்னாடி தரேன். நான் கொடுக்கறது மட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை, இதில் இருக்கிற டேட்டாவும் உங்களுக்கு தெரியணும். ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இடைச்சங்கம். இடைச்சங்கத்தில் தொல்காப்பியனார், வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டரங்கனார் உள்ளிட்ட ஐம்பத்தி ஒன்பது பேர். இதில் வந்து இடைச்சங்கத்தில் வந்து மொத்தமாக ஐம்பத்தொம்போது பேர் இருந்தாங்க. யார் யாருன்னா தொல்காப்பியனார், வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டரங்கனார் உள்ளிட்ட ஐம்பத்தொம்போது பேர் இருந்தாங்க. இவங்க வந்து கலி, குறுகு, வெண்டலி, வியாழமாலை அகவல் முதலியான நூல்களெல்லாம் இவங்க தான் இயற்றினாங்க. இவங்களுக்கு இலக்கண நூல் எதுனா அகத்தியமும் தொல்காப்பியமும். இவங்களுக்கும் இலக்கண நூலாக எது இருந்துச்சுன்னா அகத்தியமும் தொல்காப்பியமும். அப்போ முதற் சங்கத்தில் அகத்தியம் தான் தொ இலக்கண நூல், இடைச்சங்கத்தில் அகத்தியமும் தொல்காப்பியமும் இலக்கண நூல்களாக இருந்துச்சு. இந்த சங்கம் வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நிலைத்திருந்தது. எவ்வளோ நாள்னா மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். இடை சங்கம் எங்கே இருந்துச்சுன்னா கபடாபுரம். இந்த இடம் முக்கியம். இடை சங்கம் எங்கே இருந்ததுன்னா கபடாபுரம். நெக்ஸ்ட்டு கடைச்சங்கம். கடைச்சங்கத்தை பார்க்கலாம். கடை சங்க புலவர்கள் யார் யாருன்னா சிறு மேதாவியார், சேந்தம் பூதனார், பெருங்குன்றூர் கிழார், மதுரை ஆசிரியர் நல்லாத்துவானார், மருதநில நாகனார், கணக்காயனார் மகனார், நக்கீரனார். இவங்களெல்லாம் நிறைய பேர் நம்ம நம்ம புக்லேயே பார்த்துருப்போம். இது மாதிரி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் இருந்தாங்க. இவங்களால் பாடப்பெற்ற நூல்கள் தான் நெடுந்தொகை நானூறு, ஐங்குறு நூறு, குறுந்தொகை நானூறு, நற்றிணை நானூறு, பதிற்று பத்து, நூற்றி ஐம்பது கலி, எழுபது பரிபாடல். இதெல்லாமே கடைசங்கத்தில் பாடப்பட்ட நூல்கள். இவங்களுக்கு நூலாய் விளங்கியது எதுனா அகத்தியமும் தொல்காப்பியமும். புரியுதுங்களா? இவங்களுக்கு நூலாய் விளங்கியது அகத்தியமும் தொல்காப்பியமும். அப்போ முதற் சங்கம் வந்து அகத்தியம் மட்டும்தான், இடைச்சங்கம் வந்து அகத்தியமும் தொல்காப்பியமும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அகத்தியமும் தொல்காப்பியமும் தான் வருது. இந்த சங்கம் வந்து ஆயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகள் மதுரையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுதுன்னா அதே இறையனார் களவியலுரை இந்த நூல் தான் சொல்லுது. ஆனால் களவியலுரை இது சொல்றது எல்லாமே இவன் மாட் இப்போ இருக்கவங்க சிலர் சொல்லுவாங்க, அவங்க மாட்டும் சொல்லிட்டு போகிறாங்க, இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, இப்படியெல்லாம் சங்கங்கள் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாலாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழார்வம் நிறையா இருந்தாங்கல்ல, அந்த புலவர்களோட உள்ளம் தமிழின் சிறப்பை இப்படி ஒரு கற்பனையாக எண்ணி தான் சொல்கிறாங்க, அப் இப்படிலாம் சங்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறையனார் களவியல் உரையில் சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. சங்கம் என்ற ஒரு அமைப்பு நிலவியதே பொய் அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா சிவராச பிள்ளை அப்படின்றவர் சொல்கிறாரு. ஆனால் புலவர் கூட்டம் வந்து ஒன்று தமிழ்நாட்டில் இருந்துச்சு, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அப்படின்றதுக்கு எது சான்றுனா இலக்கியத்தில் நிறைய சான்றுகள் இருக்குது. அந்த சான்றுகள் எல்லாமே நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். சங்கம் இருந்ததுக்கான சான்று புறநானூறில் கலித்தொகையிலலாம் இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு புக்கோட பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு எது பார்க்க போகிறோம்னா மனோன்மணியம் பே சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட இன்னொரு புக்கு தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற புக்கில் இருந்து இந்த சங்க காலத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த புக்கில் சங்க காலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. பல்லாயிரம் ஆண்டுகால பழமையான இலக்கிய இலக்கணங்களை கொண்ட மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது. அதனால் அம்மொழி நீண்ட கால இலக்கிய வரலாற்றினை கொண்டிருக்கிறது. இதில் முதன்மையான இலக்கிய வரலாற்று காலம் சங்க காலமாகும். அதாவது சங்க காலம்ன்றது முதன்மையான இலக்கிய வரலாற்று காலம், சரிங்களா?
இங்க முச்சங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பாண்டிய மன்னன் தொடக்கத்தில் கடல் கொண்ட தென்மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டனர். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து எங்க ஆட்சி பண்ணாங்கன்னா தென்மதுரை. முதற் சங்கம் தென்மதுரையில இருந்துச்சு. அங்கு தமிழ் அறிஞர் பெருமக்கள் அங்கு தமிழ் அறிஞர் பெருமக்களை கொண்டு தமிழ் இலக்கிய ஆய்வும் செய்யுள் ஏற்றுதலும் நடைபெற்றன. இதுதான் முதற் சங்கம். இதுவே முதற் சங்கம் எனப்பட்டது. தென்மதுரை கடல் பெருக்கெடுத்து வந்ததால் அழிந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாயிண்ட் வந்திருக்கா? கடல் பெருக்கால தென்மதுரை அழிஞ்சிருச்சு. அதன் பிறகு கபடாபுரம் என்ற ஊரை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டனர். அங்கும் ஒரு தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டு புலவர்களும் அரசர்களும் தமிழ் ஆய்ந்தனர். இது இடைச்சங்கம் என்று அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறமும் அந்த கபடாபுரம் வந்து கடலால அழிவுற்றது. அதுக்கப்புறம்தான் இப்ப இருக்கிற மதுரைக்கு பாண்டியர்கள் வந்து தங்களோட தலைநகரை மாற்றினாங்க. இங்கும் ஒரு தமிழ் சங்கம் தொடங்கப்பட்டது. இது வந்து கிபி ரெண்டாயிரம் வரைக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் கடைச்சங்கம். இந்த மாதிரி மூன்று சங்கங்கள் நடத்தப்பெற்று புலவர்களும் அரசர்களும் பல்வேறு செயல் செய்யுள்களை பாடி தமிழை வளர்த்தனர். இந்த மூன்று சங்கங்களோட காலம்தான் சங்க காலம் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் சொல்றாங்க. இதுல முதற் சங்கத்தை பத்தி பார்ப்போம். கடல் கொண்ட தென்மதுரையில பாண்டியர்கள், பாண்டிய மன்னர்களால் நிறுவப்பட்டதுதான் முதற் சங்கம். இந்த சங்கத்தை நிறுவன பாண்டிய மன்னர் பேர் என்னன்னா காய்ச்சின வழுதி அப்படின்றவர் தான். அப்ப காய்ச்சின வழுதி ஃபர்ஸ்ட் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன், பாண்டியன் கடுங்கோன் இருக்காங்கல்ல, அவங்க வரைக்கும் எண்பத்தி ஒன்பது அரசர்கள் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகள் இந்த சங்கத்தை நடத்துனாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, இந்த சங்கம் எத்தனை வருஷம் இருந்ததுன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது வருடங்கள் இந்த சங்கத்தை நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு யாரு சொல்றாங்கன்னா இறையனார் களவியல் உரையில சொல்றாங்க. இந்த சங்கத்துல தான் அக அகத்தியர் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள். நான் சொன்னேன் இல்லைங்களா, அகத்தியர் வராரு, திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் அவர் யாருன்னா அவர் தான் சிவன். சரிங்களா? சிவன், குன்றெறிந்த முருகவேல் முருகர், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன் போன்ற புலவர்கள் இந்த தமிழ் சங்கத்தை ஆராய்ஞ்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தமிழ் சங்கத்துல இருந்தவங்க இவங்க எல்லாருமே. அப்ப நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் தமிழ் ஆராய்ந்து செய்யுள பாடினாங்க. இவர்களால பாட பாடப்பட்டதுதான் பரிபாடல், முதுநரை, முதுகுருக்கு, களிரியா விரை. இந்த நூல்கள் எல்லாமே முதற் சங்கத்துக்கால நூல்கள். இந்த நூல்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இடைச்சங்கம். தென்மதுரைய ஃபர்ஸ்ட் சங்கம் வந்து தென்மதுரையா, தென்மதுரை வந்து கடல் கோளால அழிஞ்சதுக்கு அப்புறமா கபடாபுரத்துல தொடங்கப்பட்டது தான் இடைச்சங்கம். இது வந்து மூவாயிரத்தி எழுநூறு வருஷம் இந்த கடைச்சங்கம் நடந்தது. இதை வந்து யாரால தொடங்கப்பட்டதுன்னா வெண்தேர் செழியன் அப்படின்ற பாண்டிய மன்னரால் தொடங்கப்பட்டு இந்த சங்கம் வந்து முடத்திருமாறன் முடிய ஐம்பத்தி ஒன்பது மன்னர்களால் நடத்தப்பட்டது. இந்த சங் இந்த சங்கத்துல தான் அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழியார், வெள்ளூர் காப்பியனார் போன்ற மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் இந்த சங்கத்துல பாடல்களை இயற்றியிருக்காங்க. இவங்களால பாடப்பட்டவை தான் கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை அகவல் போன்ற நூல்கள் எல்லாமே இடை சங்கத்துல வந்த நூல்கள். நெக்ஸ்ட் கடைச்சங்கம். கடைச்சங்கம்னா கபடாபுரமும் கடலால் அழிந்த பிறகு ரெண்டாவது க அதுவுமே இடைச்சங்கம் கடலால் அழிஞ்சிருச்சுங்களா. அதுக்கப்புறம் இப்போ இருக்க மதுரை, அதாவது வடமதுரைன்னு சொல்லுவாங்க, இங்கே தான் மூன்றாவது சங்கம் நடத்தப்பட்டது. அப்போ மூன்றாவது சங்கத்துக்கு வந்து கடைச்சங்கம்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டாவது சங்கத்தை நடத்தி கபடாபுரம் அழியும் போது அங்கேருந்து பிழைச்சி வந்தவர் யாருன்னா முடத்திருமாறன் அப்படின்ற ஒருத்தர். அவரால் ஸ்டார்ட் பண்ணது தான் கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சங்கம் வந்துட்டு முடத்திருமாறன் முதலாக உக்கிர பெருவழுதி இவங்க வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது அரசர்களால் நடத்தப்பட்டது தான் இந்த சங்கம். இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த சங்கம் நடந்துச்சு. இந்த சங்கத்துல வந்து சிறு மேதாவியார், சேந்தம் பூந்தனார், அறிவுடையரானர், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லாத்துவானர், மருதன் இளநாகனார், நக்கீரனார், இந்த மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் இதில் பாடல்களை பாடியிருக்காங்க. இதில் எழுதப்பட்ட நூல்கள் தான் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம்ல, அந்த நூல்கள் எல்லாமே இதில் வரும். அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறு நூறு, பதிற்றுப்பத்து, கலித்தொகை, பரிபாடல், இது எல்லாமே இப்போ இருக்க கடை சங்கம். இது எல்லாமே இந்த கடை சங்கத்தில், அதாவது மூன்றாவது சங்கத்தில் எழுந்த நூல்கள் தான் இந்த நூல்கள் எல்லாமே. சரிங்களா? இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, முதற் சங்கத்தில் நமக்கு வந்து அகத்தியம் இருந்துச்சு இலக்கண நூலா. ரெண்டாவது சங்கத்தில் அகத்தியமும் தொல்காப்பியமும் இருந்துச்சு. மூன்றாவது சங்கத்திலையும் தொல்காப்பியம் வரும். சரிங்களா? முச்சங்கங்கள் பற்றிய மேற்கொண்ட செய்திகளை எந்த நூல் சொல்லுதுன்னா இறையனார் களவியல் உரை அப்படின்ற நூல் தான். கிபி எட்டாவது நூற்றாண்டு. இதை நோட் பண்ணிக்கோங்க. கிபி எட்டாம் நூற்றாண்டுல தான் இந்த நூலையே எழுதுறாங்க. இந்த நூலில் தான் இந்த மூன்று சங்கங்களை பற்றியும் சொல்கிறாங்க. சங்கம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்றத நம்ம எது மூலமாக அறியலாம்னா, சங்க இலக்கியத்திலையும் பிற்கால இலக்கியத்திலையும் நிறைய சான்றுகள் இருக்குது. இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். முச்சங்கங்களும் இருந்த கால அளவு, பாடிய புலவர்களின் எண்ணிக்கை, சங்கம் நடத்திய அரசர்கள் பற்றி இது எல்லா டீட்டெயிலுமே எந்த நூல் சொல்லுதுன்னா இந்த இறையனார் களவியல் உரை இந்த நூல் தான் சொல்லுது. ஆனால் இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னும் ஒரு சிலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கிமு ஐநூறு முதல் இருநூறு முடிய உள்ள காலமே சங்கம் ந நடைபெற்ற காலமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ நமக்கு புக்கில் சங்க காலத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றது இருக்குது. இப்போ இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்க வாய்ப்பு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்துட்டு நம்ம இப்போ ரெண்டு புக்லேயும் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த டேட்டா தான். பட் இது இது வேறு புக்கிலேருந்தும் நான் கொஞ்சம் பார்த்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதுக்கான ஆன்சர்லாம் தெரியுதான்னு பாருங்கள். சங்கம் மூன்று வகைப்படும். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதற் சங்கம் முதற் சங்கம் அமைந்திருந்த இடம் தென்மதுரை. முதற் சங்கம் நிலைத்திருந்த ஆண்டுகள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. முதற் சங்க காலத்தில் தமிழ் ஆய்ந்த புலவர்கள் எத்தனை பேருனா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. முதற் சங்கத்தில் தோன்றிய நூல்கள் அகத்தியம், முதுநாரை, முதுகுருகு, களரியா விரை, பெரும் பரிபாடல். அங்கே வந்து பரிபாடல்னு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அது உண்மையான பேர் என்னன்னா பெரும் பரிபாடல். முதற் சங்கத்தில் வீற்றிருந்த முக்கியமான புலவர்கள் அகத்தியர், சிவபெருமான். அங்கே வந்து சடைமுடி தரித்த அப்படின்ற மாதிரி வந்திருக்கும் இல்லைங்களா, அதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி கேட்கவும் சான்ஸ் இருக்குது. முருகவேல், முடி நாகராயர் முதலிய ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலாக எந்த சான்றின் மூலம் கிடைக்கிறது? நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த இங்கே கேட்டிருக்கிறது சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலாக எந்த சான்றின் மூலம் கிடைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த நோட்ஸ் வந்து நம்ம ரெண்டு புக்லேயும் பார்த்தோம்னா அதில் இல்லை, இது வேற புக்கில் தான் இருந்துச்சு. நமக்கு அங்கே வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டில் இறையனார் கரல களவியல் உரை வந்து சங்கம் பற்றி சங்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற செய்திகளை ஃபுல்லாக சொல்லுது. ஆனால் அதுக்கான சோர்ஸ் எங்கே கிடச்சிருக்கு, அதாவது அந்த விஷயத்தை வந்து மற்ற புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசரோட தேவாரத்தில் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏற்றி, இந்த பாடல் வரி மூலமாக தான் கிடைக்குது. கிபி ஏழாம் நூற்றாண்டுல திருநாவுக்கரசரின் தேவாரத்தில் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏற்றி என்ற பாடல் வரிகளின் மூலமாக நமக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட், இடைச்சங்கம் அமைந்திருந்த இடம் கபடாபுரம். இதுதான் செகண்ட், ரெண்டாவது சங்கம். இடைச்சங்க இடைச்சங்கத்தை நிறுவிய புலவர் பெயர் வெண்டர் செழியன். இடைச்சங்கம் நிலைத்திருந்த ஆண்டுகள் மூவாயிரத்தி எழுநூறு. இடைச்சங்கத்தில் தோன்றிய நூல்கள் பெருங்கலி, பெருங்குருகு, தொல்காப்பியம், அகத்தியம், மாபுராணம், பூத புராணம், இசை நுணுக்கம். இது மூணும் வந்துட்டு நாம் பார்த்த புக்கில் இல்லை, ஆனால் வேற புக்கில் கொடுத்துருக்காங்க.
இடைச்சங்க காலத்தில் வீற்றிருந்த புலவர்கள் தொல்காப்பியர், அகத்தியர், மோசி வெள்ளூர் காப்பியனார், சிறுபாண்ட சிறுபாண்டரங்கன் முதலிய ஐம்பத்தி ஒன்பது பேர். கடைச்சங்கம் அமைந்திருந்த இடம், அதாவது தேர்டு தேர்டு சங்கம் அமைஞ்சிருக்கிறது தற்போதைய மதுரை, வடமதுரை. கடை சங்கத்தை காத்த அரசர்கள் முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை நாற்பத்தி ஒன்பது பேர். சரிங்களா? கடை சங்கம் நிலைத்திருந்த ஆண்டுகள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. கடைசங்க காலத்தில் தமிழாய்ந்த தமிழாந்த நல்ல தமிழாய்ந்த புலவர்கள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். கடைசங்க காலத்தில் பாடப்பட்ட நூல்கள் பத்து பாட்டும் எட்டு தொகையும். இதில் தானே அந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், மேற்கணக்கு நூல்கள் இதெல்லாம் வரும். நாம் பார்க்க போகிறது இதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் அப்படியே லைனாக பார்ப்போம். கடைசங்க காலத்தில் இருந்த முதன்மையானவர்கள் யாருன்னா சிறு மேதாவியார், பெருங்குன்றூர் கிழார், சேந்தன் பூதனார், இளம் திருமாறன், நல்லாத்துவானர் முதலிய நாற்பத்தி ஒன்பது பேர். தற்போதைய தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? யாருன்னா பாண்டித்துரை தேவர். இது இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்கிற தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தது யாருன்னா பாண்டித்துரை தேவர். தற்போதைய தமிழ் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, இதுவுமே வேற புக்லேருந்து தான் கலெக்ட் பண்ணுச்சு. ஃபோர்டீன் நைன் நைன்டீன் ஒன், பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுல தான் இப்போ இருக்க தமிழ் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. முச்சங்கங்களிலும் அரங்கேற்றியதாக கூறப்படும் நூல் அகத்தியம். சங்கங்களை பற்றி முழுமையாக குறிப்பிடும் நூல் இறையனார் களவியலுரை. இப்படி கேட்டால் தான் நம்ம இதை போடணும். சங்கங்களை பற்றி முழுமையாக குறிப்பிடும் நூல்னா இறையனார் களவியலுரை, எயித்து செஞ்சுரியில். அதுவே சங்கத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஏழாம் நூற்றாண்டில். ஞாபகம் வருதுங்களா? யோசிச்சு பாருங்க, ஞாபகம் வரும். இங்கே இருக்கு பாருங்க, திருநாவுக்கரசரோட தேவாரம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நண்பாட்டு புலவனாய் சங்கம் இயற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சங்கம்ன்ற சொல் வர நூல். சரிங்களா? இப்போ நம்ம சங்கம், அதாவது தமிழ் சங்கத்தை பற்றி இன்ட்ரோ பார்த்துட்டோம். இந்த டேட்டா இம்பார்ட்டன்ட்டு, இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நாம் இதுக்கு முன்னாடி தமிழ் பார்த்துருக்கோம், சோஷியல் பார்த்துருக்கோம், நெக்ஸ்ட்டு மேக்ஸு, ஜிகே ஃபோர் இது பார்த்துருக்கோம். இந்த நாலுத்தையும் சேர்த்து ஒரு டெஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்னு தோணுது ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு. அதுக்கான டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சண்டே வந்து இந்த டெஸ்ட் வச்சுக்கலாம். டெஸ்ட்டு முடிச்சுட்டு கிளாஸ் வச்சு கிளாஸ் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை கிளாஸ் வந்து அஸ் யூஷுவல் போடுற மாதிரி போட்டுட்டு நீங்கள் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிக்கிறீங்களா என்னன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.